ஹலோ கைஸ், இப்போ நம்ம தூண்டியோட பைக் இருக்கோம். இப்போ ஒரு கம்மாய்க்கு போகிறோம், கடிக்குதான்னு பார்ப்போம். நானும் அண்ணனும் போகிறோம். கைஸ் நம்ம கம்மாய்க்கு வந்துட்டோம்.
நீங்கள் பகலில் ஒன்று போட்டோமா, அது இந்த இதுக்கு நேரம் நாங்கள் நைட்லேயே விளாண்டோம். நானும் பாண்டி.
ஓகே கைஸ், தூண்டி இறக்கியாச்சு. காலையில் பாருங்கள், முரட்டு ஜிலேபி எடுத்ததுமே நம்ம பெரிய ஜிலேபியாக ஆகிட்டு பாருங்கள், எப்படின்னு ஒரு அரை கிலோ வரும். ஓகே கைஸ் பாருங்கள், எத்த சோடு ஜிலேபி ரெண்டு ரெண்டு பக்கம் மாட்டியிருக்கு பாருங்கள் எப்படின்ட்டு. நல்லா எப்படி பார்த்தாலும் ஒரு அரை கேஜி வரும், நல்லா அரை கிலோ வரும். ஓகே போட்டாச்சு, கடிக்கல ஒழுங்கா. இதெல்லாம் கொஞ்சம் மீடியம் தான், எடுத்தாச்சு பாருங்கள். இது ரொம்ப சின்னந்தான், இது கொஞ்சம் சின்னந்தான், ஆனால் ரொம்பவும் சின்னம்னு சொல்ல முடியாது கைஸ், கொஞ்சம் மீடியமாக. கைஸ் பார்த்துக்குங்க டவுலு. கைஸ் பாருங்கள். ஓகே கைஸ், இது வந்து நல்லா நாட்டு ஜிலேபி பாருங்கள் எப்படி இருக்குன்ற. நாட்டு ஜிலேபி வந்து மூக்கு வந்து கொஞ்சம் ஊசியாக இருக்கும், அதுதான் நாட்டு ஜிலேபி. ஓகே கைஸ் பாருங்கள், அடுத்த ஒரு மீன் இழுக்கிறோம் பாருங்கள். எல்லாமே நாட்டு ஜிலேபி. இது நல்லா பாருங்கள் எப்படி பெருசுண்டு. கைஸ் பாருங்கள், பூச்சி கொடுக்கணும். இப்படி தான் கொஞ்சம் தொங்கு பூச்சி போட்டால் தான் ஜிலேபி கப்புண்டு வாய் வைக்கும். பாருங்கள், போடுவோம், போட்டாச்சு. வெயிட் பண்ணுவோம். ஆ ஓகே ஓகே, அடுத்த மீன் பார்ப்போம். நல்லா பெ ஜிலேபி பெருசு தான். இதெல்லாம் நாட்டு ஜிலேபி கைஸ், நல்லா பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதே நாட்டு ஜிலேபி. ஓகே கைஸ், மச்சான் தூண்டி விட்டு மீன் பிடிச்சிட்டாரு பாருங்கள். பக்கத்தில் போய் இருக்க முடியல. ஓகே கைஸ், மச்சான்ட்ட வந்துட்டான். இப்போ தான் பூச்சி கொறுக்கிறாரு, பார்ப்போம் எப்படி பிடிக்கிறான்ட்டு. ஓகே வெயிட் பண்ணுங்கள் கைஸ். மச்சான் பூச்சி கொஞ்சம் கொறுக்கிற கொஞ்சம் டைம் ஆயிரும், கொஞ்சம் போட்டு தான் போடணும் வரும், பார்ப்போம். இது கொஞ்சம் சிறுசு மீன் தான், ரொம்ப பெருசாக இல்லை, சின்ன ஜிலேபி. பாருங்கள் கைஸ், மச்சான் மீனை ஓட்டிக்கிருக்காரு அங்கிட்டு இங்கிட்டு. அதுவும் நல்லா தாமரையில் வந்து மாட்டிக்கிச்சு. மச்சான் மீன் பிடிக்கிற கருமையாக இருக்கு கைஸ்.
ம் சொல்லி.
ஓகே கைஸ், மச்சான் இழுத்துக்கு இருக்காரு பாருங்கள். எங்கள் மச்சான் மீன் இழுக்கிறத நல்லா ஒரிஜினலான நாட்டுக்கண்டை இது.
கூசா போய்
ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை மச்சான், பிடிங்க.
சரி கூசா போ.
நீங்கள் பிடிங்க மச்சான், விழுகாது மச்சான், நீங்கள் பிடிங்க மச்சான்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. மச்சான் பயப்படாது காய்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. மீன் போயிருமுன்ட்டு இப்போ ஒரு மீனை விட்டுட்டானே, அதுக்காண்டி பயங்க காய்ஸ் எப்படின்ட்டு மீன். ஓகே காய்ஸ், அடுத்து மச்சான் இன்னொன்று பிடிச்சிட்டாரு. நல்லா அஞ்சு தண்ணி இருக்கும். ஓகே காய்ஸ்,
பாருங்கள் காய்ஸ், அடுத்து பெரிய ஜிலேபி, நல்ல அரை கிலோ வரும் முரட்டு ஜிலேபி. எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். முரட்டு ஜிலேபியாக இருக்கா? அப்படி தான். இப்போ கம்மியாக விட்டு காமிக்கிட்டான்.
நம்ம அம்மா விட்டு காமிக்க போகிறோம். மீன் விட முடியலை, தூண்டி போகிறனால வீடியோ எடுக்க முடியல காய்ஸ். ஓகே, இன்னைக்கு இப்படி தான் மீன். அடுத்த வீடியோவில் போட்டோம். ஓகே காய்ஸ், பாய். பாருங்க எத்த சோடுன்ட்டு.
காய்ஸ் பாருங்கள், பெரிய முரட்டு ஜிலேபி. ஓகே காய்ஸ், அடுத்த கம்மாவில் சந்திப்போம்.